வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேரான திருவாரூர் தியாகராஜர் கோயில் ஆழி தேரோட்டம் லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஆரூரா தியாகேசா என்ற முழக்கத்தோடு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இனி விரிவான செய்திகள். சைவ திருத்தலங்களில் முதன்மை தலமாக விளங்கும் திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் பங்குனி உத்தர திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் சுவாமி வீதி உலா காட்சிகள் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் நடைபெற்றது. இதனை ஒட்டி தியாகராஜர் இரவு அஜபா நடனத்துடன் கோவிலில் இருந்து புறப்பட்டு தேரில் எழுந்தருளினார். அதனைத் தொடர்ந்து காலை எட்டு ஐம்பது மணிக்கு தேர் வடம் பிடிக்கப்பட்டது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ இ ஆப்பா தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் தமிழகம் மற்றும் இன்றி வெளி மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம்பிடித்து இழுத்தனர். ஆழித்தேர் என்ற பெயருக்கு ஏற்றாற்போல் இத்தேரானது தொண்ணூத்தி ஆறு அடி உயரமும் முன்னூற்றி ஐம்பது டன் எடையும் கொண்டு பிரம்மாண்டமாக ஆடி அசைந்து நான்கு ரத வீதிகள் வழியாக வலம் வந்தது. தேரோட்டத்திற்கான முன்னேற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு செய்துள்ளனர். மேலும் பாதுகாப்பு பணிக்காக இரண்டாயிரம் காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக திருவாரூர் செய்தியாளர் ஜெயராமன்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G three online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.